இருட்டில் வளரும் மூங்கில். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு விவசாயி தனது நிலத்தின் ஒரு மூலையில் மூங்கில் விதைகளை நட்டான். ஒவ்வொரு காலையும் கூட அவன் தண்ணீர் ஊற்றி, புல்களை அகற்றி, மண்ணை வளமாக வைத்தான். மாதங்கள் சென்றன. எதுவும் இல்லை. ஒரு வருடம் முடிஞ்சது. இன்னும் எதுவும் இல்லை. அயலவர்கள் சிரித்தனர். எதுக்கு நேரம் வீணாக்குறே? அதற்கு பதிலா அரிசி அல்லது காய்கறி வளர்த்துக்கொள் என்றார்கள். ஆனால் விவசாயி விட்டுக் கொடுக்கவில்லை. வெறுமையான மண்ணில் தினமும் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தான். ஐந்தாவது ஆண்டில் சிறிய பச்சை முளைகள் தோன்றின. சில வாரங்களில் அவை மீட்டர் கணக்கில் உயர்ந்து வானத்தை தொட்டன. அயலவர்கள் அறியாத ஒன்று, அந்த நான்கு வருடங்கள் மூங்கில் மண்ணுக்குள் ஆழமான வேர்களை வளர்த்துக் கொண்டிருந்தது. பாடம்: சில நேரங்களில் நீ செய்யும் உழைப்பு வெளியில தெரியாது. நீயும் சந்தேகப்படுவாய், மற்றவர்களும் சந்தேகப்படுவார்கள். ஆனால் நீ தொடர்ந்து செய்கிறாய் என்றால் நீ அமைத்துக் கொண்ட அடித்தளம் ஒரு நாள் கணிசமான வளர்ச்சியை தாங்கும். மூங்கில் வேகமாக வளரும் காரணம் காத்திருந்த ஆண்டுகளே.